தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம நிறைவு kavasam ஆறாவது kavasam தான் பார்க்க போகிறோம். பழமுதிர்சோலை மலைக்கிழவன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சங்கரன் மகனே சரவண பவனே ஐங்கரன் துணைவனே அமரர் தம் கோனே செங்கண்மால் மருகனே தெய்வ யானை கேள்வனே பங்கயம் போன்ற பன்னிரு கண்ணனே பழனி மாமலையுறும் பன்னிரு கரத்தனே அழகுவேல் ஏந்தும் ஐயனே சரணம் சரவண பவனே ஷட்கோணத்துள்ளுரை அரணருள் சுதனே ஐயனே சரணம் சைலொளி பவனே சடாச்சரத்தோனே மயில் வாகனனே வள்ளலே சரணம் திரிபுர பவனே தேவசேனாதிபதி குரமகள் மகிழும் குமரனே சரணம் திகழொளி பவனே சேவர் கொடியாய் நகமால் யுதமுடைய நாதனே சரணம் பரிபுர பவனே பன்னிரு கையனே தருணமும் வேலை தற்காத்தருளே சவ்வும் ரவ்வுமாய் தானேயாகி வவ்வும் நவ்வுமாய் விளங்கிய குகனே பவ்வும் வவ்வுமாய் பழமுதிர்ச்சோலையில் தவ்விய ஆடும் சரவண பவனே. குஞ்சரி வள்ளியை குலாவி மகிழ்வோய் தஞ்சமென்றுனை சரணமடைந்தேன் கொஞ்சிய உமையோடு குழவியாய் சென்றெங்கு கார்த்திகை மாதர் கணமார்பு அமுதம் பூர்த்தியாய் உண்ட புனிதனே குகனே. நவமைந்தர் சிவனால் நலமுடன் உதிக்க தவமுடைய வீரவாகுவோடு ஒன்பான் தம்பிமாராக தானை கொண்ட சம்பிரதாயா சண்முகா வேலா. நவவீரர் தம்மோடு நவகோடி வீரரும் கவனமாய் உருத்திரன் அளித்தே கழித்து பேதமில்லாமல் பிரம்மனை குருவாய் ஓதிட செய்ய உடன் அவ்வேதனை ஓமெனும் பிரணவத்துண்மையை நீ கேட்க தாமே யோசித்த சதுர்முகன் தன்னை அமரர்கள் எல்லாம் அதிசயப்படவே மமதையாய் அயனை வன்சிறையிட்டாய் விமலனும் கேட்டு வேகமதாக உமையோடு வந்திருந்து துவந்து புரிந்து அயனை சிறைவிட என்று அன்பாய் உரைக்க நயமோடு விடுத்த ஞான பண்டிதனே. திருமால் அயன் சிவன் சேர்ந்து மூவரும் கௌரி லட்சுமி கலைமகளுடன் அருவேரர் அம்சமாய் அரக்கரை வெல்ல அருமுகத்தோடு அவதரித்தோனே. சிங்கமாசுரன் சேர்ந்த கயமுகனும் பங்கமே செய்யும் பானுகோபனும் சூரனோடு ஒத்த துட்டர்களோடு கோரமே செய்யும் கொடியராய் கதரை வேரோடு கெல்லி விண்ணவர் துன்பம் ஆறிட செய்தவரமருக்கு தமக்கு சேனாதிபதியாய் தெய்வக பட்டமும் தானாய் பெற்ற தாட்டீக பெருமானே. திருப்பரங்குன்றம் செந்தூர் முதலாய் சிறப்புறு பழனி திருவேரக முதல் எண்ணிலா தலங்கள் இருந்தாடும் விண்ணவர் ஏத்தும் வினோத பாதனே அன்பர்கள் துன்பம் அகற்றியாள்பவனே தஞ்சமென்று ஓதினர் சமயம் அரிதங்கு.
இன்பம் கொடுக்கும் ஏழை பங்காளா கும்பமாம் முனிக்கு குருதேசிகனே தேன்பொழில் பழனி தேவகுமாரா கண் பார்த்து எனையாள் கார்த்திகேயா என் கஷ்ட நிஷ்டூரம் கவலைகள் மாற்றி அஷ்டலட்சுமி வாழ்வு அருளெனக் உதவி இட்டமாய் என் முன்னிருந்து விளையாட திட்டமாய் எனக்கருள் செய்வாய் குகனே. அருணகிரிநாதன் அருணகிரி தனக்கு அருளிய தமிழ் போல் கருணையால் எனக்கு கடாட்சி தருள்வார் தேவராயன் செப்பிய கவசம் புவலையுள்ளத்தோர் புகழ்ந்து கொண்டாட sashti kavasam தான் செப்பி போரை சிஷ்டராய் காத்தருள் சிவகிரி வேளா வந்தென் நாவில் மகிழ்வோடு இருந்து சந்தத்தமிழ்த்திறம் தந்தருள்வோனே. சரணம் சரணம் சரணபவோம் சரணம் சரணம் தமிழ்த்தரும் அரணே சரணம் சரணம் சங்கரன் சுதனே சரணம் சரணம் சண்முகா சரணம். அறுபடை வீடு கந்த sashti கவசங்கள் நிறைவு பெற்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.